எல்லா புகழும் இறைவனுக்கே. good luck YouTube சேனலிலிருந்து நான் உங்கள் ரஃபி. நேற்றைய தினம் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியைச் சேர்ந்த மதிப்பிற்குரிய திரு எழிலரசன் சார் வந்துட்டு நம்மக்கிட்ட Granite பர்ச்சேஸ் பண்ண வந்திருந்தாருங்க. என்னுடைய நம்பரை பார்த்தீங்கன்னா அவருடைய சன் கொடுத்துருந்தாராம். எனக்கு வந்துட்டு காலையில் ஒரு எயிட் தேர்ட்டிக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, சார் நாங்கள் வந்து Krishnagiri யில் ரூமில் இருக்கோம், எங்களை பிக்கப் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டார். முடியும் சார்னு சொல்லிட்டு நானே போயிருந்தேன் பிக்கப் பண்ணுறதுக்கு. சாரை பிக்கப் பண்ணிட்டு வர வழியில் சார் வந்துட்டு, சார் என்னுடைய சன் வந்துட்டு இன்னும் ரெண்டு மூணு கம்பெனியை வந்துட்டு பேரை எழுதி கொடுத்துருக்காரு, அந்த கம்பெனிலாம் உங்களால் காட்ட முடியுமான்னு கேட்டார். ஒரு ரெண்டு கம்பெனி மட்டும் காட்டுறதுக்கு தயக்கம் தெரிவித்தேன். என்ன காரணம் அப்படின்னா, என்னுடைய டிரான்ஸ்போர்ட்டை அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா எங்ககிட்ட பிடிக்காத பட்சத்தில் வேறு இடத்துல எடுக்கும்போது எங்களுடைய டிரான்ஸ்போர்ட் போனால் போதுன்ற ஒரு அடிப்படை நோக்கத்தை தான் நாங்கள் கொடுக்குறோம். கார் வந்துட்டு எடுத்துகிட்டு போங்க, அங்கே பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, எங்களுடைய டிரான்ஸ்போர்ட் எடுங்கன்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் குறிப்பிடும்படியான அந்த கம்பெனிக்கு போகும்போது எங்கள் டிரான்ஸ்போர்ட்டே கூப்பிட மாட்டாங்கன்றதுனால நாங்கள் அதை வந்துட்டு தவிர்த்தோம். ஆனால் அதுக்கப்புறமும் ஒரு சில விஷயங்கள் நடந்தது. சார் ஒரு ரிவ்யூ தராரு, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு நான் தெளிவாக சொல்கிறேன் வாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கங்க. நான் திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி இடையூர் கிராமத்துலேருந்து வந்திருக்கிறோம். என் பேர் எழிலரசன். மச்சான் வந்து ம வீரகுமார் மோகன். அவங்க அவங்க ரெண்டு பேரும் இல்லத்துக்காக எடுக்கிறதுக்கு வந்தோம் இங்கே Granite. நாங்கள் வரையில் அறிமுகம் இல்லாமல் வந்தோம். என் பையன்தான் ரவிக்கு அவங்களுடைய மாசா அல்லா கம்பெனியுடைய அந்த அவங்க ஓனரோட நம்பரை கொடுத்து அவங்கள போய் அப்ரோச் பண்ணுங்கள், அவங்க நல்லா உங்களுக்கு கைட்லைன் பண்ணுவாங்கன்னு சொன்னார். வந்தோடனே நாங்கள் வந்து ஒரு ஒரு ரெசிடெண்ட்டை ஒரு ரூமை புக் பண்ணிவிட்டு ஃபோன் பண்ணி கால் பண்ணோம். வண்டி கா வந்துட்டாப்புல. வந்து எங்களை அழைச்சிட்டு வந்து நிறைய ரெண்டு மூணு கம்பெனியை காமிச்சார். காமிச்ச வகையில் இப்போ இங்கே இந்த கம்பெனியில் இருக்கிற மெட்டீரியல்ஸ் நல்லா பிடிச்சிருந்துச்சி. இப்போ எல்லாமே வந்து ஆந்திரா ஐட்டமும் ஒடிசா அந்த மாதிரி உள்ள நல்லா நல்லா கிராண்டாக இருக்குது எடுத்தது. விலையும் பரவாயில்ல, நல்லா குறை ஜென்யூனாகவே கொடுத்துருக்காரு. அதனால் மிக சிறப்பாக பண்ணியிருக்காரு, போற்றுதலுக்குரியது. அதனால் தஞ்சாவூர் மாவட்டங்கிற அடிப்படையில் எங்களுடைய வெளிப்பாடுகள் விருந்தோம்பல்ங்கிறத வந்து மிகச்சிறப்பாக பண்ணியிருக்காரு. அந்த விதத்தில் வந்து மறக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா சில இடத்துலலாம் தஞ்சாவூர்காரங்க எப்படி நடந்துக்கிடுவாங்கங்கிற ஒரு விதத்தை இங்கேயே அவர் காட்டுறாரு. நானும் விவசாயி தான் அவருடைய அறிமுகத்தை பண்ணிருக்கப்ப எங்களுக்கு ரொம்ப போற்றுதலுக்குரியதாக இருக்குது. இன்னும் கிராண்ட் இன்னும் மேலே சொல்லணும்னா விவசாயிங்கிற அடிப்படையில் நல்லா பண்ணியிருக்காங்க. நன்றி. இங்கே நிறையா வந்து எடுக்கலாம், நல்லா பண்ணி கொடுப்பாப்புல, நல்லா செய்யக்கூடியது நல்லா இருக்குங்க. ஆமாம்,
Thank you sir.
Okay, நன்றி.
அது என்ன விஷயம் நடந்ததுன்னா, என்னுடைய மனசு கேட்கல. அவங்க வந்துட்டு அவ்வளோ தூரமாக வந்து வந்துட்டு அவருடைய சன் கொடுத்துருக்காரு நம்பரும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வந்துட்டு இவங்க ஒரு குறிப்பிடும்படியான ஒரு கம்பெனியை கேட்டாங்க. சார் அங்கே கம்பெனிக்கு என்னால் வர முடியாது, ஏன்னா அந்த கம்பெனியை தாண்டி நான் கொஞ்சம் ஓரமாக வண்டியை போட்டுடுறேன், உள்ளார போயிட்டு நீங்கள் அது பக்கத்துலேயே இன்னும் சில கம்பெனிகள்லாம் இருக்குது பாருங்கள், அந்த கம்பெனிகளோட எங்களால் வர முடியாது அப்படின்னு சொன்னேன். அவருடைய மன திருப்திக்காக.
அப்படி இருக்கும் பட்சத்தில் சார் இறங்கி போயிட்டு பார்த்துட்டு வந்தார். பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கு அடுத்தப்போல் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் காட்டணும். காட்டி முடித்த உடனே அவருக்கு பிடிச்சிருக்கிற கிரானைட்டை மட்டும் கொட்டேஷன் போட சொல்லிவிட்டு உட்காந்துட்டார். கொட்டேஷன் போட்டு முடிஞ்ச உடனே அவர் வந்துட்டு ஒரு சில கிரானைட்டுடைய ரேட்டை மட்டும் குறைச்சார். எங்களுக்கும் ஓகே திருப்திகரமாக இருந்தது. அவங்களுக்கும் மனசுக்கு பிடிச்ச ரேட்டை போட்டு கொடுத்தாங்க. ஓகே, நாங்கள் ஓகேன்னு சொல்லிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் ஆரம்பிச்சிட்டோம். அவங்க எடுத்த Granite என்னன்னு பார்த்தீங்கன்னா சஃபாரி பலூன் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப்க்கு எல்இடி எடுத்தாங்க. ஸ்டெப்ஸ்க்கு வந்துட்டு லப்போத்ரா லிச்சி லப்போத்ரா எடுத்தாங்க. இந்த சஃபாரி புல்லுக்கு பார்டர் போடுறதுக்காக மெயின் ஹாலுக்கு ice white, Rajasthan ice white எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ஃபோர்ட்டிகோவில் காலமுக்கு வந்துட்டு டென் எம்எம்மில் பிளாக் கேலக்ஸி வாங்கினாங்க. ஒவ்வொரு கல்லையும் மெஷர்மெண்ட் பண்ணி முடித்த உடனே சாருடைய சிக்னேச்சரை போட்ட சொன்னேன். ஏன்னா வண்டியில் வரும்போது மாறி போச்சு, இல்லை கரெக்டாக எடுத்து வருவாங்களா இல்லையா, அந்த மாதிரி ஒரு எண்ணங்களும் யாருக்கும் இருக்கக்கூடாது. அதனால் சிக்னேச்சரை போட்டு நீங்கள் ஒரு வீடியோ மாதிரி எடுத்துக்கோங்கன்னு சொல்லிவிட்டு ஃபஸ்ட்லேயே நான் உங்களுக்கு ஐடியா கொடுத்துட்டேன். அதன்படி எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்க. சார் எடுத்த ஒவ்வொரு கல்லும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு நல்லா சூப்பர் குவாலிட்டி உள்ளது தாங்க. எதுவுமே லோக்கல் மெட்டீரியல் கிடையாது. எல்லாமே Odisha material, Hyderabad material, Rajasthan material அந்த மாதிரி சூஸ் பண்ணி தான் எடுத்தாங்க. அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் நம்ம கிட்ட சொந்தமாக இருக்கிறதுனால ரொம்ப வசதியாக போச்சு. அவர் ரெண்டு மூணு கம்பெனி பார்க்கணுன்ற மாதிரி எண்ணத்தில் வந்தார். ஆனால் ஒரு கம்பெனி தான் பார்த்தாரு. பார்த்துட்டு வந்துட்டு இல்லைங்க, இதுக்கப்புறம் எந்த கம்பெனிக்கும் போகிறதுக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் எனக்கு இந்த ரேட்டில் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஃபைனல்ஸ் பண்ணிக்கிட்டாரு. டோட்டலாக மெஷர்மெண்ட்டும் முடிஞ்சது. மெஷர்மெண்ட் முடித்த பின்னால் பார்த்தீங்கன்னா நாங்கள் லோடிங் ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கு ஒவ்வொரு கிரானைட்லேயும் maximum five thousand square feet குறையாமல் இருக்கும். இதை குறிப்பிடும்படியான ஒரு சில Granite மட்டும்தான் ஒரு ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி முந்நூறு இருக்கும். அதிகபட்சம் மூணாயிரம், மூணாயிரத்தி ஐநூறு, நாலாயிரம், ஐயாயிரம் வரைக்கும் நாங்கள் ஸ்டாக் வச்சுருப்போம். பேரடைஸ்லாம் நீங்கள் சொல்லவே வேணாம். நம்மளது ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால ten thousand square feet, fifteen thousand square feet எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். ஆர்டர் பேஸ்லாம் நம்மக்கிட்ட வந்துட்டு நீங்கள் இதுதான் நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டு போகணும், எட்டு நாள் நான் கழித்து கொடுப்பேன்ற மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். அது சொல்கிறேன்னாக்கா தேர்ட்டி எம்எம்மில் வந்துட்டு ஃப்ளம்மிங் Granite மட்டும்தான் நாங்கள் ஆர்டர் எடுப்போம். ரெகுலராக அது ஆர்டர் போயிட்டே இருக்கும். அது அதனால் வந்துட்டு அது உடனே கொடுக்க முடியாது. ஒரு அஞ்சு நாள் டு ஏழு நாள் நாங்கள் ஆர்டர் எடுத்துக்குவோம். Thirty mm, fifty mm car parking granite மட்டும்தான் நாங்கள் ஆர்டர் எடுத்துக்குவோம். மற்றபடி ஃப்ளோரிங் போடுறது இல்லை வால் டைலு எது இருந்தாலும் இருக்கிறத நாங்கள் அன்றைக்கே லோட் பண்ணி அடுத்த நாள் காலையிலே வந்துட்டு நாங்கள் டெலிவரி பண்ண பார்த்துருவோம். நீங்களும் அதே போல் லாங்கிலேருந்து எங்கேயாவது பஸ்ஸில் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் வரத்துக்கு முன்னால் எனக்கு கால் பண்ணி சொல்லிவிடுங்க. நீங்கள் எந்த டைமில் வரணும் என்னன்றது நான் சொல்லிவிடுவேன். கார் அனுப்பிச்சி வைக்கிறேன். உங்களை பிக்கப் பண்ணி நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு சில கம்பெனி நீங்களே பார்க்கலாம், நீங்களே விலையை நிர்ணயிக்கலாம். மற்ற தகவலுக்கு என்னுடைய நம்பரை கீழே மென்ஷன் பண்ணுறேன், கால் பண்ணுங்கள். Thank you.